அந்த ரிஸ்க் நம்மை தேடி வருவதற்குண்டான ஒரு அற்புதத்திலும் அற்புதமான ஒரு நான்கு விஷயங்களை அல்லாமா இப்னுல் கய்யூம் அல் ஜவுசி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் அற்புதமாக குர்ஆன் ஹதீஸிலிருந்து வடிவமைத்து நமக்கு தருகிறார்கள். நான்கு விஷயம் ஞாபகம் வைத்துக் கொள்ளுங்கள். கியாமுல் லைல், தஹஜ்ஜத் தொழுகையை பேணிக்கையாக தொழுகுங்கள். இஸ்திக்ஃபார், அல்லாஹ்விடத்திலே அதிகமாக பாவ மன்னிப்பு தேடிக்கொண்டே இருங்கள். தர்மத்தை அதிகமாக செய்யுங்கள். எவ்வளவு இருக்கோ நம்மளால முடிஞ்சதை கொடுத்துக்கிட்டே இருங்க. அல்லாஹ் வளர்த்துக்கிட்டே இருப்பான். ரிசுக்கு கொண்டு வந்து காலடியில கொட்டிடுவான். நான்காவது விஷயம், காலையிலும் மாலையிலும் அல்லாஹு தஆலாவை திக்ரு செய்து கொண்டே இருங்க. நம்ம என்ன தேடி அலைகிறோமோ, எதற்காக வேண்டி பாடுபடுகிறோமோ, அந்த ரிசுக்கை அல்லாஹ் நம்மிடத்திலே இழுத்து கொண்டு வந்து சேர்த்து விடுவான். அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா இந்த நான்கு விஷயங்களையும் பேணிக்கையாக செய்யக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹு தஆலா நம் அனைவருக்கும் தந்தருள் புரிவானாக. இந்த வீடியோ உங்களுக்கு பிரயோஜனமா இருந்துச்சுன்னா நீங்களும் அமல் செய்யுங்க. இந்த வீடியோவை பிறருக்கும் ஷேர் செய்து அவர்களையும் அமல் செய்ய தூண்டுங்க. அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா நம் அனைவர்களையும் பொருந்திக் கொள்வானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.